அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். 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 அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா உங்களுக்குத்தான். எல் ஷடாய் எல் ஷடாய் சர்வ வல்லவரே. எல் ஷடாய் எல் ஷடாய் சர்வ வல்லவரே. சர்வ வல்லவரே. எல் ஷடாய் எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல் ஷடாய் எல் ஷடாய். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான். எல்ரோயி எல்ரோயி என்னை காண்பவரே, எல்ரோயி எல்ரோயி என்னை காண்பவரே, என்னை காண்பவரே, எல்ரோயி எல்ரோயி என்னை காண்பவரே, எல்ரோயி எல்ரோயி. அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான். Praise the Lord. Good start. தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்கிற செய்தியின் மூலம் தொடர்ந்து உங்களை காலை வேளையில் தெய்வ வசனத்தோடு அவருடைய வார்த்தையில் நடத்துகிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்திலும் விசுவாசத்தை குறித்து ஒரு காரியத்தை உங்களிடத்தில் சொல்லும்படியாய் தேவன் என்னிடத்தில் கொடுத்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எபிரேயர் பதினொன்றில் அநேக விசுவாசத்தில் ஜெயித்த மனுஷர்கள் பற்றி அநேக சாட்சிகளை சொல்லியிருக்கிறாங்க. வேதத்தில் அவர்களை தவிர இன்னும் அநேகர் விசுவாசத்தில் பலனுண்டு, அதனால் அற்புதங்களை பெற்றவர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரியை குறித்து இந்த நாள்லையும் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து ஒரு ஸ்திரியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எலிசாவின் நாட்களில் அவ எலிசா சூனேமுக்கு போயிருக்கும்போது அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவளை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். அவன் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். நாம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டு கட்டி அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையும் நாற்காலியும் குத்துவிளக்கையும் வைப்போம். அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள். ஒரு நாள் அவள் அங்கே வந்து அந்த அறையை அறை வீட்டிலே தங்கி அங்கே படுத்து கொண்டிருந்தான். அவன் தன் வேலைக்காரனாகிய கேயாசை நோக்கி, இந்த சுனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான். அவள் அழைத்து கொண்டு வந்தான். அவன் அவளுக்கு முன்பாக நின்றாள். இந்த சுனேமியாள் அப்படிங்கிற ஒரு ஸ்திரீ ஐஸ்வர்யம் பெற்றவளாய் அந்த இடத்துல கனம் பொருந்திய ஒரு ஸ்திரியா இருந்துட்டு இருந்தாங்க. எலியா எலிசாங்கிற தீர்க்கதரிசிக்கு அவங்க அவங்க வீட்டில் ஒரு அறை வீட்டில் அவருக்கு ஒரு அறை ஏற்படுத்தி கொடுத்து தேவனுடைய வார்த்தையையும் தேவ மனுஷனையும் அவங்க கனம் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இப்போ எலிசாவுக்கு இவங்க செஞ்சதுனால எலிசா இந்த சுனேமியாளை அழைத்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறப்போ அவங்க ஒன்றும் கேட்கல. பட் எலிசாவோட வேலைக்காரன் அவளுக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னபோது அவங்களுக்கு எலிசா பிள்ளையை கொடுக்கும்படி சுனேமியாளை ஆசீர்வதிக்கிறார். அவளும் ஒரு குமாரனை பெறுகிறாள். இதற்கும் விசுவாசத்துக்கும் என்ன பிரச்சனை, என்ன சம்பந்தம்? இதை எதுக்கு நம்ம இன்னைக்கு வாசித்தோம் அந்த காலையில்? இந்த ரெண்டு ராஜாக்கள் நாலுல சுனேமியாளை பற்றி எலிசாவை பற்றி எதற்கு வாசிக்கிறோம் என்றால், சுனேமியாள் அந்த பட்டணத்தில் ஆசீர்வாதத்தோடு சகல ஐஸ்வர்யத்தோடு வாழ்ந்து வந்த ஒரு ஸ்திரீ. அப்போ அவளுக்கு ஆல்ரெடி அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. இப்போ அந்த பிளெஸ்ஸிங்ஸோட எலிசாவுக்கு, அந்த தீர்க்கதரிசிக்கு, தேவ மனுஷனுக்கு அவள் தன்னுடைய கனத்தை செலுத்தும் விதமாய் அவங்களுக்கு சில காரியங்களை செய்து அவங்களுக்கு தேவையான காரியங்களை சந்தித்து அவங்கள அவங்க வீட்டில் வரும்போது அந்த பகுதிக்கு வரும்போது தங்குறதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது இதை பார்த்த எலிசா அவங்கள்ட்ட கேட்கும் போது அவளுக்கு பிள்ளை இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சு அந்த பிள்ளையை கொடுக்குறாங்க. இது எல்லாமே அவங்க ஐஸ்வர்யத்தில் நிறைவாக இருக்கும்போது நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த குமாரன் பெற்று எடுக்கிறாங்க. ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் என்ன ஆகுது, அந்த குமாரன் தன்னுடைய தகப்பனிடத்துக்கு போகும்போது அங்கே அவனுக்கு தலை நோவு வந்து கஷ்டப்படுறான். உடனே அவனுடைய தகப்பன் அந்த பிள்ளைய, அந்த குமாரனை அவங்க அம்மா இடத்துல போய் கொண்டு போயிருன்னு சொல்லிட்டு அவங்க வேலையாட்களை சொன்னோன்னே அந்த வேலையாள் வந்து அந்த குமாரனை இந்த சுனேமியாளிடம் கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ இந்த சுனேமியாள்கிட்ட அந்த பையன் இருக்கிறான். அந்த பையன் இருக்கும்போது அவளுடைய மடியிலேயே அந்த குமாரன் இறந்தும் போகிறான். இப்போ சுனேமியாளுடைய விசுவாசத்தை இந்த இடத்துல நம்மால் பார்க்க முடியுது. இன்னைக்கு நம்மள்கிட்ட எல்லாம் இருந்தும் இப்போ இந்த சுனேமியாளை பார்க்கும்போது அவள்கிட்ட ஐஸ்வர்யம் இருக்குது, நல்லா செட்டில்டு ஃபேமிலியில், ஒரு நல்ல பொசிஷனில், ஒரு சமாதான வாழ்க்கையில், தேவனுடைய ஆசீர்வாதத்தில் ஒரு குமாரன் கிடச்சிச்சு. அது மாத்திரம் இல்லை, வீட்டில் நிறைவு இருக்குது, சந்தோஷம் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது சடனாக ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத, அங்கீகரித்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே வருது. அப்போ அந்த நேரத்தில் நம்மளா இருந்தோம் அப்படின்னா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு குமாரன் இறந்து கிடக்கிறத பார்த்த தாய் அதை தாங்க முடியாமல் அழுது புரண்டு நேரம் அந்த இடத்துல ஒரு அழுகுரல் கேட்டு ஒரு ஒரு மாதிரியான நிகழ்வு அங்கே நடந்திருக்கும். அது மாதிரி அங்கே நடக்கலை, வேதத்தில் அப்படி சொல்லப்படலை. அந்த சுனேமியாள் என்ன பண்ணுறாங்க, நாலாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், தன்னுடைய கணவருக்கு அதை தெரியப்படுத்திட்டு அவங்க எலிசாவை சந்திக்கும்படி போகிறாங்க. அந்த வசனத்தில் சொல்லுது, அப்பொழுது அவன், இது அமாவாசையும் அல்ல ஓய்வு நாளும் அல்லவே, நீ இன்றைக்கு அவரிடத்திற்கு போக வேண்டியது என்ன என்று கேட்டு சொன்னாள். இந்த விஷயத்தை சுனேமியாள் அவருடைய கணவருக்கு சொல்லலை, அவங்க பதட்டப்படலை, ரொம்ப ரிலாக்ஸாக அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. பக்கத்தில் யாரையும் கூட்டம் கூட்டலை, அழுகலை. இன்னைக்கு நடக்கிற காரியம் அன்னைக்கு சுனேமியாள் இடத்துல நடக்கலை. இன்னைக்கு ஒரு அம்மா எப்படி பரிதவிப்பாங்களோ அந்த பரிதவிப்பு, அந்த இழப்பின் அழுகை அந்த இடத்துல இல்லை. அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க, போல்டாக ஒரு டிசிஷன் எடுத்து தன்னுடைய கணவனுக்கு ஆள் அனுப்பி, நான் எலிசாவின் இடத்துக்கு போகணும், எனக்கு ஒரு கழுதையை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய கணவன் கேட்குறாரு, இன்னைக்கு ஓய்வு நாள் இல்லை, ஏன் அந்த தேவ மனுஷனை நீ போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு அதற்கு அவள், எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியதாய் இருக்கிறது என்று சொல்லி அனுப்பினாள். இதை இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் சொல்லும் போது, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் எல்லாம் சரிதான்ங்கிற வார்த்தை ஆல் is well அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த மனைவி சுனேமியாள் கணவன்கிட்ட ஒரு தன்னுடைய மகன் இறந்து கிடக்கிறான், இருந்தாலும் அவங்களுடைய கணவன்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா ஆல் is வெல்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரிதான், எல்லாம் நல்லா தான் இருக்குது, எல்லாம் சரியாக தான் இருக்குது, நான் போயிட்டு வர்றேன், எனக்கு போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இங்கே தான் அவங்களுடைய விசுவாசத்தின் அளவை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளவு விசுவாசம் இருந்திருந்தா தன்னுடைய மகன் அங்கே இறந்து கிடக்கிறான், அவங்க ஏன் தேவனுடைய மனுஷனை தேவனுடைய வார்த்தையை நோக்கி புறப்படுறாங்க? அப்போ சுனேமியலின் விசுவாசம் என்ன ஆனிச்சு? அவங்க அவங்க இடத்துல எலிசாவின் இடத்துல போறாங்க. எலிசாவின் இடத்துல நடந்ததை சொல்றாங்க. எலிசா மறுபடியும் வீட்டுக்கு வராரு. மறுபடியும் வீட்டுக்கு வந்து அந்த குமாரனை உயிரோடு எழுப்பி அந்த சுனேமியாளின் இடத்துல கொண்டு வந்து விடுறாங்க. இதை நாம் அநேக தரம் கேட்டிருப்போம், பைபிள் அநேக தரம் வாசிச்சிருப்போம். ஆனால் சுனேமியாளுடைய விசுவாசம் இந்த இடத்துல பார்க்கப்பட வேண்டிய காரியமாக இருக்குது. இன்னைக்கு நமக்கு எல்லா ஐஸ்வர்யமும், சபைக்கு வருகிறோம், விசுவாசியா இருக்கிறோம், தேவன் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார், நம்மளுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். இது எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், நம்ம அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு மாறாய் நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளுடைய விசுவாசம் அங்கே செயலிழந்து போயிடுது. அந்த அவிசுவாசமான எண்ணங்கள் நம்மளை ஆளுகை செய்யுது. ஆனால் சுனேமியாள் அப்படிப்பட்ட எண்ணங்கள் அவங்க ஆளுகை செய்ய விடலை. நார்மலான ஒரு மனுஷன், தேவனை அறியாத மனுஷன், தேவ வார்த்தையை அறியாத மனுஷன் நடந்து கொள்ளும் விதமா அன்னைக்கு சுனேமியாள் நடந்து கொள்ளவில்லை. அவங்க முழு விசுவாசத்தோடு நான் தேவ மனுஷன்ட்ட போனேன்னா அவர் சொல்லுகிற வார்த்தையில என் மகன் பிழைப்பான், அவர் வந்தார்னா சரியாயிடுன்னு சொல்லிட்டு நான் தன்னுடைய சொந்த கணவர்கிட்ட என்ன சொல்றாங்க, ஆல் is well. இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வந்தது அவர்களிடம் இருந்த விசுவாசத்தினால. இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா எல்லாம் போச்சு. ஒரு சின்ன தலைவலி வந்துருச்சுன்னா அந்த தலைவலி வந்துச்சு எல்லாம் கெடுத்துருச்சு. இந்த சின்ன ஜுரம் வந்துருச்சு எல்லாம் கெடுத்துருச்சு. நம்ம எல்லாம் ஒரு சின்ன காரியம் வந்தாலும் எல்லாம் போச்சுங்கிற மாதிரி நம்ம கையை வச்சுட்டு உட்காந்துடுறோம். அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை புறப்படுது அப்படிங்கிறத நம்ம ஒரு நாளும் கவனிக்கிறதே இல்லை. எல்லாம் பார்த்தோன்னா நெகட்டிவ். ஒரு சில நேரங்களில் சொல்லுவாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது பாசிட்டிவ் தாட்ஸை வளர்த்துக்கோங்க, அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிடும். நான் சொல்கிறேன், பாசிட்டிவ் தாட்ஸ் இல்லை, உங்களுடைய வார்த்தையை சொல்லுங்க, அங்கே நெகட்டிவ் தாட்ஸு நெகட்டிவான காரியங்கள் மாற்றப்படுவோம். அதுதான் சுனேமியாளுக்கு நடந்தது. என் தாய் தான் பையன் இறந்தது அவனுடைய கணவன்கிட்ட சொல்லாமல் ஆல் is வெல்னு சொன்னாங்க. எல்லாம் சரியா இருக்கு, எல்லாம் நேர்த்தியாக நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இன்னைக்கும் நம்ம சுனோ சுனேமியாலை போல நம்ம எல்லா ஆசீர்வாதத்தில் இருக்கவும்னு தெரிஞ்சும் ஒரு காரியம், ஒரு நெகட்டிவான ஒரு காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும்போது அப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகள் நம் வாயில வரணும். சுனேமியாலை இந்த காலை வேளையில எண்ணிக்கொள்ளுங்க. ஆல் is well அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. தன்னுடைய மகன் தன்னுடைய மடியில இறந்து கிடக்கிற நேரத்துலையும் ஆல் is வெல்னு அவங்க வாயிலேருந்து வார்த்தை வந்துச்சுன்னா அவங்க விசுவாசத்துல எவ்வளவு பெரிய ஸ்திரியா இருந்திருப்பாங்க. இதை விட ஒரு கொடிதான ஒரு பெரிய வேதனை தரக்கூடிய காரியம் யாருக்காச்சும் நடக்குமா? சொந்த குமாரன், அதுவும் பல வருஷங்களா பிள்ளை இல்லாம தேவனுடைய மனுஷனுடைய ஆசீர்வாதத்தினால கிடைச்ச தன்னுடைய விலையேறப்பெற்ற குமாரன் தன்னுடைய மடியில இறந்து கிடக்கிறான். அந்த நேரத்துல கணவன்கிட்ட சொல்ல முடியுது அவங்களால, ஆல் is well, எல்லாம் சரியா இருக்குது. இதுதான் அவங்களுடைய விசுவாசத்தின் அளவு. இன்னைக்கு அப்படிப்பட்ட விசுவாசத்துல நம்ம இருக்கிறோமா? அப்படிப்பட்ட விசுவாசம் நம்மளை எந்த இடத்துக்கு கூட்டு போகுது? மறுபடியும் குமாரனை மீட்டெடுத்து கொண்டது போல இழந்ததையெல்லாம் நம்ம கையில கொண்டு வந்து சேர்க்குது. அதனால எண்ணங்கள் அல்ல, வார்த்தையினால விசுவாசம் நமக்குள்ள வேலை செய்யுது. இதை தான் ரோமர் பத்த பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. அது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இப்போ இந்த ரட்சிப்பு, ஒரு ஃப்ரீடம், ஒரு விடுதலை எங்கே கிடக்குன்னா, எங்கே கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வாயினால அறிக்கை பண்ணும்போது. எதை அறிக்கை பண்ணும்போது? இந்த வார்த்தை உனக்கு சமீபமாயிருந்து உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று நம்ம எண்ணும்போது, அதை நம்ம அப்ளை பண்ணும்போது அதிலிருந்து ஒரு ரட்சிப்பு நமக்கு கிடைக்கிது. இன்னைக்கு உங்கள் வீட்டில் யாராச்சும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க, இல்லை உங்களுக்கு பண தேவைகள் அதிகமாக அதிகமாக இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு உடல் நல குறைவுக்கு நம்ம யாரை தேடி போகிறோன்னா டாக்டர்ஸை தேடி போகிறோம். ஒரு டாக்டர் வந்து இதை சரி பண்ணிடுவாங்கன்ட்டு. ஆனால் டாக்டர் சரி பண்ணுவாங்க, அவங்களால சரி பண்ண முடியும், அவங்க அதுக்கு படிச்சிருக்கிறாங்க. அதுக்கும் முதல்ல யாரோ ஒருத்தர் இல்லை, என் வீட்டில் இருக்கிற அந்த நபரை என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற தேவ வார்த்தை அவர்களுக்கு சுகம் உண்டாக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு விசுவாசம் வேணும். அப்போ நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள நீ சுகமானாய் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, எப்படி தேவன் ஆதியிலே வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னப்போ வெளிச்சம் உண்டானுச்சோ, அதே விசுவாசத்தோட இன்னைக்கு நீங்க சூழ்நிலையை பார்க்காம உங்க பிள்ளைகளை பார்த்தோ இல்லை உங்க வீட்டில் இருக்கிற சூழ்நிலையை பார்த்தோ தேவ வார்த்தையை பேசும்போது, அறிக்கை செய்யும்போது அந்த இடத்துல அது உண்டாகும், நடக்கும், அதுல ஒரு விடுதலை கிடைக்கும். அதனால யாரோ ஒரு நபர் எனக்கு வந்து உதவி செய்வாங்க, என் கடனை அடைக்கிறதுக்கு எங்கேருந்தோ ஒரு உதவி எனக்கு வந்து வரும், என் கடனை அடைக்க வேற ஒருடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் மாறி என் அக்கௌண்ட்டுக்கு வரும், இல்லை வேற ஒருத்தர் என்னுடைய சூழ்நிலையை மாற்ற தேவன் அனுப்புவார். ஏன்னா ஆண்டவருடைய ஃபார்மட்டே அப்படி தான் இருந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாய் மோசேவை அனுப்புனார். இன்னும் அநேக காரியத்தில் தேவ மனுஷர்களையும் தீர்க்கதரிசிகளையும் அனுப்பி தான் அந்த இடத்துல ஒரு ரட்சிப்பையும் விடுதலையும் கொடுத்தாரு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ரட்சிப்பின் நாட்களில் இன்றைக்கு இயேசு நமக்குள்ள இருக்கும்போது நம்ம அந்த நபரா மாறிடணும். யாருக்கிட்டையோ எதிர்பார்க்காம நான் தான் அந்த மனுஷன், சூழ்நிலையை மாற்றக்கூடிய மனுஷன் நான் தான், அந்த வல்லமை என் வாயில இருக்கு, தேவனுடைய வார்த்தையில இருக்குங்கிறத உணர்ந்து நான் என்னுடைய பட்சமாய் வார்த்தையை வைக்கிறேன், ஒரு நபரை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அறிந்து புரிந்து இந்த காலை வேளையிலே நீங்கள் செய்கிற வேலையில் இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இன்னைக்கு அதை பார்த்து நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். அன்னைக்கு சுனேமியால் சொன்னது போல, ஆல் is well, இந்த நாள் எனக்கு எல்லாம் சரியாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது, எனக்கு எல்லாம் சந்திக்கிறதுக்கு தேவ வார்த்தை எனக்கு ஆகாரமாக இருக்கிறது. இதெல்லாம் அறிக்கை செய்து வாயினால சொல்லும்போது வார்த்தை நமக்கு பட்சமாக இருந்து நமக்கு பக்கத்திலேயே இருந்து அது செயலாய் மாறுகிறது. தேவன் ஆதியில பூமியை சிருஷ்டித்த எல்லா காரியத்திலையும் அவருடைய வார்த்தை செயலாய் மாறினது போல, அதே சாயல்ல உண்டாக்கப்பட்ட நாம அவருடைய வார்த்தையை சொல்லும்போது அது செயலாக இந்த பூமியில மாறும். இந்த ஒரு சத்தியத்தை, இந்த விசுவாசத்தை நம்ம பிடிச்சுக்கிட்டு நம்மளுடைய வாயின் வல்லமையில் தேவன் எவ்வளோ பெரிய காரியத்தை வச்சிருக்கிறாரு. அற்புதம் எங்கே இருந்தோ இல்லை, என்கிட்ட இருக்கு. ஆசீர்வாதம் எங்கேயோ இல்லை, என்கிட்ட இருக்கு. சூழ்நிலையே இல்லை. நெகட்டிவ் தாட்ஸை வந்துட்டு உலகம் சொல்கிற மாதிரி இன்னொரு தாட்ஸை வந்து நான் வந்து மேற்கொள்ளலை, வார்த்தையினால் மேற்கொள்கிறேன், தேவனுடைய வசனத்தினால் மேற்கொள்கிறேன். அதுக்காக தான் எல்லார் கையிலையும் இன்னைக்கு இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்குது. பல நேரங்கள் இதை மூடி வச்சுட்டு இன்னொரு நபருடைய ஆலோசனையையும் இன்னொருத்தருடைய உதவியையும் நாடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த காலை வேளையில் ஒரு தீர்மானம் எடுங்க. இன்னைக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய நாள் சரியாக இருக்குது. All is well. கர்த்தர் என் பட்சமாய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை என் பட்சமாய் இருக்கிறது. அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என் பட்சமாய் இருக்கும்போது நான் சுகமாகிறேன், நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன், என் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. இதெல்லாம் உணர்ந்து இந்த காலை வேளையில முதலாவது தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்முடைய நாளை தொடங்குவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம், இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் எங்களுக்கு சரியாக ஆல் is வெல்லாக இருக்குது ஆண்டவரே. இன்னைக்கு சுனேமியாளின் சூழ்நிலையை மாற்றி இழந்ததை மீட்டெடுத்து கொடுத்த தேவன் இன்றைக்கும் இந்த வேத வசனத்தின்படி எங்களுடைய காரியம், எங்களுடைய சூழ்நிலை, எதிர்மாறியான சூழ்நிலைகள் எல்லாம் இழந்து போனவைகளை மீட்டெடுத்து கொண்டு வந்து தேவனுடைய வார்த்தை எங்களுடைய குடும்பத்திலும் என்னுடைய கையிலும் கொடுக்கிறதா இருக்கிறது ஆண்டவரே. அப்படி தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வார்த்தையை அறிக்கை செய்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாய் ரோமர் பத்து எட்டு சொல்லுகிறபடி இந்த வார்த்தை சமீபமாயிருந்து உங்கள் வாயிலும் உங்களுடைய இருதயத்திலும் இந்த வார்த்தை தேவனுடைய வசனம் எங்களுடைய வாயிலும் எங்களுடைய இருதயத்திலும் இருக்கட்டும் ஆண்டவரே. சூழ்நிலையை பார்த்து நாங்கள் பேசுகிறோம் தகப்பனே, அந்த சுனேமியாள்கிட்ட இருந்த விசுவாசம் எங்களோடும் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபை ஞானம் பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிறீர். இந்த காலை வேளையில் பிள்ளைகளை நான் அப்படியாய் ஆசீர்வதித்து அவங்களுடைய குடும்பங்களை, அவங்களுடைய தொழிலை, அவங்க செய்கிற வேலையை, அவங்க போகிற ஜாப், அவங்க ஆஃபீஸை, அவங்க பிஸ்னஸை இயேசுவின் நாமத்தினால அவருடைய வார்த்தையினால நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதம் எல்லாம் செயலாக பார்த்து அற்புதங்களும் சாட்சிகளும் எழும்பட்டும் ஆண்டவரே. தேவனை அறியாத பிள்ளைகள் கூட அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாயினால் அறிக்கை செய்யும் போது இரட்சிப்பை காண்பார்கள் என்று சொல்லுகிறது போல அவங்களும் இரட்சிப்பை காணட்டும் ஆண்டவரே, விடுதலையை பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான், அப்பா அப்பா உங்களுக்குத்தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர், இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.